ரசூலுல்லாஹுவை கண்ணால் கண்டு ஈமான் கொண்ட லட்சக்கணக்கான பேரில் ஒரு சஹாபியை கூட திட்டக்கூடாது என்பது அகீதா அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத். அதுதான் அஹ்லு சுன்னாவுடைய கொள்கை. நீ உன் சுன்னத் ஜமாஅத்தை கொண்டு போய் குப்பையில போடு. சஹாபாக்களை விமர்சிக்கிற, சஹாபாக்கள் விஷயத்தில் தடித்த வார்த்தைகளை பேசுபவன் எவனாக இருந்தாலும் அவன் உண்மையான சுன்னத்து வல் ஜமாஅத்தா இருக்க முடியாது. நிறைய இன்னைக்கு அப்படி இருக்கிறது. நவீன குழப்பங்கள் நிறையவற்றிலே இருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது இருக்கிறது. கேட்டா நாங்க வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹுவையும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவையும் ஹசன் ஹுசேன் ரலியல்லாஹு அன்ஹுமாவையும் ரொம்ப நேசிப்பவர்கள்னு சொல்ற ஒரு குரூப்பு தான் இதை சொல்லுது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுவை திட்டுபவர்கள். அஹ்ல பைத்துகளை நேசிக்க வேண்டும், அது நூற்றுக்கு நூறு உண்மை. அஹ்ல பைத்துகள் என்கிற பெருமானாரின் குடும்பத்தை நாம் மஹப்பத்து வைக்க வேண்டும், நூற்றுக்கு நூறு உண்மை. சுன்னத் ஜமாத் இதிலே சளைப்பதில்லை. ஆனா அதுக்காக நாலஞ்சு சஹாபியை திட்டிட்டு தான் நீ வந்து அவங்கள தூக்கி பிடிக்கணும்னு என்ன? நான் இதை பேச வருவது எதனால் தெரியுமா? தமிழகத்தின் சில சுன்னத்துவல் ஜமாத்து சுன்னத்துவல் ஜமாத் அல்ல, ஷியா முகமூடி போட்டிருக்கிறது என்று சொல்ல வருகிறேன். ஷியா முகமூடி போட்டவர்கள் சுன்னத்துவல் ஜமாத் அல்ல. சுன்னத்துவல் ஜமாத் என்பது எந்த சஹாபிகளையும் எந்த காலத்திலும் குறை காணாது. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவது போல் அவர்கள் அத்தனை பேரும் குல்லுஹும் அதூல், அவர்கள் எல்லாம் நீதமானவர்கள். அபர்ருஹா குலூபன், அவர்கள் அத்தனை பேரும் உள்ளம் தூய்மையானவர்கள், நல்லவர்கள், உள்ளத்தால் நல்லவர்கள். அமகுஹா இல்மன், இந்த உம்மத்திலேயே கல்வி ஞானத்தில் ஆக ஆழமானவர்கள் அவங்கெல்லாம். இல்ல குழப்பங்களுக்கு சுன்னத்துவல் ஜமாத் என்ற பெயரிலேயே நடைபெறுகிற பல்வேறு குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு தெளிவு நம்மிடத்துல வேண்டும். பொதுவா யார் வந்தாலும் முதல்ல உங்க பகுதிகளில் இருக்கக்கூடிய மூத்த உலமாக்களை, உலமா சபையை தயவு செய்து அணுகி, எங்க பகுதியில இப்படி ஒரு பிரச்சாரம் நடக்குது, இப்படி எல்லாம் சொல்றாங்க, இப்படி எல்லாம் கூப்பிடுறாங்க, நாங்க இப்படி எல்லாம் போலாமா அப்படின்னு எல்லாம் கேட்டுக்கலாமே. தெளிவாக பெயர்களெல்லாம் சொல்லி பேச கூச்சமாக இருக்கிறது. திடீர்னு வேன்ல ஏறி எழுபது எண்பது பொம்பளைங்க ஒன்னா போறாங்க. என்னன்னா எங்கேயோ நாங்க ஒரு மஜ்லிஸுக்கு போறோம், அங்க பயான திக்ரெல்லாம் நடக்கும். யாருக்கும் மகரமான துணை கிடையாது. கணவனோ மகனோ சகோதரனோ எல்லாம் இல்ல, பொம்பளைகளா. ஒரு பெண்ணுக்கு அறுநூறு ரூபா டிக்கெட்டு.
அப் அண்ட் டவுன் போயிட்டு கொண்டு வந்து இறக்கி விட்டுருவாங்க. இல்லை, நான் வந்து திக்ரு அந்த மஜ்லிஸுகளை ஷேഖ இப்படி எல்லாம் இல்லை. முதல்ல இந்த மாதிரி உள்ள ஏற்பாடுகளும் பிரயாணங்களும் முதல்ல உங்க பகுதி உலமாக்கள்கிட்ட அதை கேட்கலாமே. பொம்பளைகளை எல்லாம் இப்படி வேன்ல ஏத்தி ஒரு அறுநூறு பேத்துக்கு அறுநூறு ரூபா வாங்கிட்டு நாலஞ்சு வேன் போகுது, வார வாரம் போகுது, பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை போகுது, நாங்கெல்லாம் போய் திக்ரு மஜ்லிஸுக்கு போயிட்டு வர்றோம், இப்படி நாங்க போறது சரியா அப்படின்னு எல்லாம் கேட்கலாம்ல. சுன்னத்துவல் ஜமாத் என்று இருந்தாலும் கூட நவீன குழப்பவாதிகளை நாம் அடையாளம் காண வேண்டும்.